Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். தினைக்கும் அஞ்சே அஞ்சு பாதாமை ஊற வச்சு சாப்பிட்றதுனால உடம்புல ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட தினசரி ஆரோக்கியத்தில் பாதாமை சேர்க்கறது உடம்புக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்கள் எல்லாம் நமக்கு அப்படியே கிடைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். பாதாம் அப்படிங்கிறது ஆரோக்கியமானதாக இருந்தாலும் ஊற வச்ச பாதாம் இருக்குல்ல, அது கணிசமான ஊட்டச்சத்து நமக்கு தரும் அப்படிங்கிறது நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? அப்படி ஊற வச்சு எடுத்துக்கிற பாதாம்ல இருக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடலாமா? ஊற வச்ச பாதாம் அப்படிங்கிறது ஒரு நாள் முழுக்க பாதாமை தண்ணியில ஊற வச்சு சாப்பிட்றது தான். பாதாமை அப்படியே சாப்பிட்றதை காட்டிலும் ஊற வச்சு சாப்பிட்றோம்ல, அது ரொம்ப சிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னு பார்த்தோன்னா, பாதாமோட தோல்ல இருக்கக்கூட டானின்கள் அமிலங்களோட எண்ணிக்கையை குறைக்கிறதுக்கு இந்த முறை ரொம்ப உதவியா இருக்கும். இது என்ன பண்ணும்னா உடம்புல ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுறதை தடுக்குது. முக்கியமா பாதாமை தண்ணியில ஊற வைக்கிறப்ப நம்ம உடம்புக்கு அதிகப்படியான உயிர்ச்சத்து கூட கிடைக்கும். பாதாம் ஆரோக்கியமானது தான் அப்படின்னாலும் கூட இந்த பாதாமை ஊற வைக்கிறதன் மூலமா அதுல இருந்து அதிக விட்டமின்கள், தாதுக்கள்லாம் நம்ம உடம்பு உறிஞ்ச ஆரம்பிக்கும். செரிமானத்தை மேம்படுத்துது, நொதி செயல்பாட்டை தூண்டுது. அதோட ஊற வச்ச பாதாமோட சுவையும் கூடுதலா இருக்கும். ஃபர்ஸ்ட்டு ஊற வச்ச பாதாம்ல என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாமா? ஊற வச்ச பாதாம்ல நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. விட்டமின் பி, லிபேஸ் இது மாதிரியான என்சைம்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம பொட்டாசியம், புரதச்சத்து, நார்ச்சத்து, ஆரோக்கியமான கொழுப்புகள், மோனோசாச்சுரேட்டட், பாலி அன்சாச்சுரேட்டட் கொழுப்புகள், குறைந்த அளவு நிறைவுற்ற கொழுப்புகள், இது எல்லாமே ஊற வச்ச பாதாம் மூலியமா நமக்கு அப்படியே கிடைக்கும். அதோடையே சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மட்டும் இல்லாம கால்சியம், இரும்பு சத்து கூட இந்த ஊற வச்ச பாதாம்ல இருக்கு. சரி வாங்க, ஊற வச்ச பாதாம் என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். சருமம், கூந்தல் இதெல்லாம் ஆரோக்கியமா வச்சிருக்கிறதுல ஊற வச்ச பாதாம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஊற வச்ச பாதாம் இருக்குல்ல, இது சருமம், முடியெல்லாம் மேம்படுத்துறதுக்கு உதவக்கூடிய விட்டமின்களை தன்னுள்ள வச்சிருக்கு. இந்த ஊறி போய் இருக்கக்கூடிய பாதாம்ல சாதாரண பாதாமை விட கணிசமான அளவு விட்டமின் இ நிறையவே இருக்கு. இந்த விட்டமின்கள் என்ன பண்ணும்னா ஆக்சிஜனேட்ரி மாதிரி செயல்படுது. இது முடி, சருமம் ரெண்டோட வீக்கத்தையும் சேதத்தையும் குறைக்குது. தினைக்கும் அஞ்சு பாதாமை ஊற வச்சு நம்ம மென்று சாப்பிட்டுட்டு வந்தாலே போதும், நம்ம ஸ்கின்னும் நல்லா க்ளோ ஆகும், ஹேரும் நல்லா ஸ்ட்ராங்காகவும் திக்காகவும் வளர ஆரம்பிக்கும். இதை நம்மளே ஒரு மாதம் கழிச்சு ஃபீல் பண்ண முடியும்.
கர்ப்பிணிகளுக்கு ஊற வச்ச பாதாம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஊற வச்ச பாதாம்ல ஃபோலிக் அமிலத்தோட அளவு போதுமான அளவு இருக்கு. கர்ப்ப காலத்தோட தொடக்க காலத்துல ஃபோலிக் அமிலம் அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று தான். இது கருவோட நரம்பு குழாய் குறைபாட்டை தடுக்க உதவக்கூடிய ஒரு சத்து. இந்த குறைபாடு வந்துருச்சுன்னா குழந்தைகளுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட குறைபாட்டை அது தீவிரமாக்கிரும். கர்ப்பிணிகள் கருவோட தொடக்க காலத்து முதலே தினைக்கும் அஞ்சு பாதாமை ஊற வச்சு நம்ம சாப்பிட்றப்ப ஃபோலிக் அமிலம் நமக்கு கிடைக்கும். குழந்தைகளுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராம தடுத்துக்கலாம். செரிமானத்தை சீராக்குறதுல ஊற வச்ச பாதாம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஊற வச்ச பாதாம்ல நல்ல அளவுக்கு நார்ச்சத்து நிறைஞ்சிருக்குது. ஊற வச்ச பாதாம்ல பெரிஸ்டாட்டிக் அப்படிங்கிற இயக்கத்தை சீராக்க கூட உதவியா இருக்கும். இதனால மலச்சிக்கல், அஜீரணம், வீக்கம், தசைப்பிடிப்பு இதோட அறிகுறிகளை குறைச்சிக்கலாம். செரிமான சிக்கல் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா தினைக்கும் அஞ்சு ஊற வச்ச பாதாம் எடுத்துட்டு வர்றப்ப செரிமான சிக்கலோட அறிகுறிகள் குறையிறதோட எந்த ஒரு செரிமான பிரச்சனையும் வராம தடுத்துக்கலாம். உடல் எடையை கட்டுக்குள் வைக்கிறதுல ஊற வச்ச பாதாம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஊற வச்ச பாதாம்ல சாதாரண பாதாமை விட அதிக அளவு புரதம் இருக்கு. இந்த ஊற வச்ச பாதாம்ல இருக்கக்கூடிய நார்ச்சத்து இருக்குல்ல, இது செரிமான செயல்முறைக்கு ரொம்ப உதவியா இருக்குது. அடிக்கடி உண்டாகும்ல அந்த பசி உணர்வை தடுக்க கூட உதவியா இருக்கும். பசி உணர்வை தடுக்கிறதுனால கலோரி நுகர்வோட எடையை இழக்கிற நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கும். நாள்பட்ட நோய்களோட தீவிரத்தை குறைக்கிறதுல ஊற வச்ச பாதாம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஊற வச்ச பாதாம் அப்படிங்கிறது ஒரு சிறந்த ஆக்சிஜனேற்ற மூலம்தான். இது ஃப்ரீ ரேடிக்கலை நடுநிலையாக்குது. இதனால இதய நோய், முடக்குவாதம் இது மாதிரியான நாள்பட்ட நோய்களோட அபாயத்தை குறைச்சிக்கலாம். ஊற வச்ச பாதாமை நீங்க தினைக்கும் அஞ்சு எடுத்துக்கிட்டு வர்றப்ப அது புற்றுநோய்க்கு எதிராக செயல்படுறதுக்கு உதவியா இருக்கும். இது நான் சொல்லலைங்க, ஒரு ஆய்வு செஞ்சு கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஊற வச்ச பாதாம்ல விட்டமின் இ சார்ந்த சத்துக்கள் இருக்கு. இது நம்மளோட நினைவாற்றலை அதிகரிக்கிறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். இதயத்தை ஆரோக்கியமா வச்சிருக்கிறதுல ஊற வச்ச பாதாம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஊற வச்ச பாதாம்ல அதிக அளவு மோனோசாச்சுரேட்டட் கொழுப்புகள் இருக்கு. இது கொழுப்பை சமநிலைப்படுத்துறதுக்கும் மாரடைப்பு, பக்கவாதம், பெருந்தமனி தடிப்பு, தோல் அலர்ஜி பிரச்சனைகளை தடுக்கிறதுக்கும் உதவியா இருக்கும். கரோனரி தமனி நோயால் பாதிக்கப்பட்டிருப்பாங்கல்ல, அந்த நோயாளிகளுக்குள்ளார நடத்தப்பட்ட ஒரு ஆய்வுல இந்த பாதாம் இருக்குல்ல, ஊற வச்ச பாதாம், இது நல்ல கொழுப்போட அளவை அதிகரிச்சிருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த வீடியோல தினைக்கும் அஞ்சே அஞ்சு பாதாமை ஊற வச்சு சாப்பிட்றதுனால அது என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுது அப்படின்னு தான் பார்த்தோம். இனி மிஸ் பண்ணாம மொத நாள் நைட்டே பாதாமை ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில சாப்பிட்டு பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க.
நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். அப்படியே ஹை பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.